வந்து ஒரு பயானுக்கு ஒன்று கூடுறதுலாம் இன்னைய தேதியில ஒரு மேஜிக் மிராக்கிளா இருக்கு. அதுல இவ்வளோ பெண்கள் இந்த மதியான பொழுதுல ஒன்று கூடியிருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக இறைவன் ஏதோ ஒரு வேலைக்காக நம்மை ஒன்றிணைத்திருக்கிறான். வந்து கேட்டுட்டு போறதுக்காக இன்னைக்கு வரல வரல வரல. வழக்கமா தானே நடக்கும், வருவோம், கேட்போம், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு இதயத்துல சிலவற்றை எடுத்துக்கொண்டு போவோம். இன்னைக்கு அதுக்கு வரல. உங்க எல்லாருக்கும் வேலை இருக்கு, ஒவ்வொரு பெண்மணிக்கும் இங்க வேலை இருக்கிறது. அது என்ன வேலை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ். வீட்டுல இருந்து வெளியில கிளம்பி இன்னைக்கு 32வது நாள். அல்ஹம்துலில்லாஹ். 32 நாளாக தொடர்ந்து ஒவ்வொரு ஊர் ஊராக, தெரு தெருவாக, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மதரசாக்கள், பள்ளிவாசல்கள் அப்படின்னு எங்கெல்லாம் பெண்களை சந்திக்க முடியுதோ அங்கெல்லாம் பெண்களை ஒருங்கிணைச்சு சந்திச்சு இந்த பரப்புரையை மேற்கொண்டு போயிட்டு இருக்கு. பெண்ணே தைரியமா இரு அப்படிங்கிற பரப்புரை. இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, இந்த டீனேஜ் பிள்ளைகள், படிக்கக்கூடிய பிள்ளைகள், கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய பிள்ளைகள், நீங்க எல்லாரும் கை தூக்குனீங்க. எல்லாராலையும் சொல்ல முடியுமா? எனக்கு தெரிஞ்சு எந்த பிள்ளையும் லவ் பண்ணல மேம். லவ் அஃபேர்ல யாருமே இல்லை அப்படின்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது. அப்படி இந்த கை தூக்குன பிள்ளைகள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம் இன்னொரு தடவை. அப்படி சொல்ல முடியுமா? வர குட்டி பிள்ளை தான் கை தூக்குறா முன்னாடி இருந்து. ஏன்னா சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியுமா? முடியாது. நம்ம அங்க சொல்ல முடியுமா? கேர்ள்ஸ் முடியாது சார், சொல்ல முடியாது. நீங்க பதில் சொன்னாலும் பதில் சொல்லாட்டியும் இன்னைக்கு நாட்டோட நிலைமை எப்படி இருக்கு, பிள்ளைகளோட மனநிலை எப்படி இருக்குங்கிற ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு தான் இந்த ஊருக்கு வர்றோம். உங்க ஊர் நிலவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்க ஊருக்கு வர்றோம். சரியா? எல்லா ஒரு புள்ளி விவரங்களையும் இறைவன் தந்திருக்கிறான். நான் OPEN CHALLENGE ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்த லவ் பண்ற பிள்ளைகளுக்கு. ஏன் கூட நேருக்கு நேர் உட்காருங்க, 20 நிமிஷம் மட்டும் நீங்க பேசினா போதும். என் கூட நேருக்கு நேர் உட்காருங்க, 20 நிமிஷம் எனக்கும் உங்களுக்கும் பேச்சு. அவனை நல்லவன் நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா, பள்ளிக்கூடம் படிக்கிற வயசுல படிப்பை விட்டுட்டு நீங்க லவ் பண்றீங்கல்ல அந்த பையனை, காலேஜ் படிக்கும் போது படிப்பை விட்டுட்டு ஒரு பையனை லவ் பண்றீங்கல்ல அந்த பையனை, மதரசா படிக்கும் போது மதரசாவை விட்டுட்டு ஒருத்தனை லவ் பண்றீங்கல்ல அந்த பையனை என் கூட உட்காந்து எனக்கு முன்னாடி 20 நிமிஷம் பேசி he is very gentle அப்படின்னு நீங்க வந்து ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா நான் இந்த பிரச்சாரத்தையே விட்டுறேன், மேடைகள்ல பேசுறதே நான் நிப்பாட்டிடுறேன். ஒருவேளை நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் அவன் நல்லவன் கிடையாது அப்படின்னு நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும். நீங்க ப்ரூவ் பண்ணிட்டா அந்த பையனை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்.
இந்த ஓப்பன் சேலஞ்சா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிள்ளைகள்ட்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் பேசி ஒரு மணி நேரம் முடிச்ச பிறகு பிள்ளைகள் வருவாளுங்க, கையை பிடிச்சி அழுது, நான் மாறிட்டேன், நான் திருந்திட்டேன், நான் கண்டிப்பா இனிமே வந்து இந்த மாதிரி சிக்க மாட்டேன், என்னோட தாய் தகப்பனுக்கு நான் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு வாக்கு கொடுத்துட்டு போறாளுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நடக்குது. அப்போ இன்னைக்கு நாட்டோட நிலைமை, பெண்களோட பாதுகாப்பு சுச்சுவேஷன்ஸ் அவ்வளவு மோசமா இருக்கும்போது இன்னார லவ் பண்றேன் அப்படின்னு லவ் பண்றது அப்படிங்கிறது ஆக பெரிய ஆபத்து. அவன் நல்லவனா கெட்டவனாங்கிற பட்டிமன்றம்லாம் நமக்கு தேவையில்லை, அவங்க நல்லவங்களாவே இருந்துட்டு போட்டும். ஆனா படிக்கிற வயசுல நல்லவனாக இருக்கிற ஒருத்தவன் ஒரு பொம்பளை பிள்ளைய தேடி வந்து நான் லவ் பண்றேன்னு சொல்லி அவ பின்னாடி வந்து நிக்க மாட்டான். அவனுக்கு ஒரு லட்சியம் இருக்கும், நல்லவனா இருக்கவனுக்கு. தாய் தகப்பன் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்துனாங்க அப்படிங்கிற அக்கறை, கரிசனம். அம்மா என்ன நம்பி அனுப்புறா ஸ்கூலுக்கு, படிக்கிற இடத்துக்கு என்னென்ன நம்பி அனுப்புறாங்க? என்னோட பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போயிருக்கா, அப்படிதானே? அந்த நம்பிக்கையை உடைச்சிட்டு அம்மா நான் வந்து ஒருத்தனை லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னோடனே அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாளா? எடுத்தோடனே பயப்படுவா. ஏன்? நாட்டு நிலைமை சரியில்லை. கண்ணு முன்னாடி 13 மணி நேரம் படிச்ச டாக்டரை காண, கோல்டு மெடலிஸ்ட் டாக்டரை காண அன்னைக்கு உயிரோடு இல்லை. நாட்டோட நிலைமையும் சூழலும் சுச்சுவேஷனும் இப்படி இருக்கும்போது எதை நம்பி இங்கு ஆண்களை நம்புவது? லவ் பண்ணும்போது பாசிட்டிவா இருக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. நம் தாய்க்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டு அவளை நோவினை செய்துவிட்டு இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்க போவது எதுவும் இல்லை. இந்த விஷயத்தை பரப்பணும். ஏன்னா கொண்டு போய் லவ் பண்றேன்னு கொண்டு போய் 20 பேர் சேர்ந்து ரேப் பண்றாங்க, அதை வீடியோ எடுக்கிறாங்க, அதை தாய் தகப்பனுக்கே அனுப்பி இவ்வளவு காசு கொடுங்க, இவ்வளவு பணம் கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இதிலிருந்து இந்த சமூகத்தை மீட்டெடுக்க வேண்டும், பிள்ளைகளை பாதுகாத்தாக வேண்டும். ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமைங்கிற பேர்ல கொண்டாடுறாங்க, இன்னொரு பக்கம் காதல்ங்கிற பேர்ல பிள்ளைகளை ரேப் பண்ணி கொலை செய்யறாங்க. இந்த ரெண்டுமே நடக்குது. இந்த ரெண்டிலிருந்தும் இந்த பெண்களுடைய கூட்டத்தை பாதுகாக்கணும். அந்த பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா முஸ்லீம் பெண்மணிகளுக்கு இருக்கு. பர்தா போட்டு வந்த பெண்மணிகளுக்கும் இருக்கு, துப்பட்டி போட்டு வந்த அம்மாமார்களுக்கும் இருக்கு. ஏன்னா பர்தாக்கு முந்தைய தலைமுறை துப்பட்டி தலைமுறை, வெள்ளை கலர்ல அழகா போத்திட்டு என்ன பர்தா போட்டா கையில போட்டிருக்க வளையல் தெரியாது, துப்பட்டி போட்டு வந்தாங்கன்னா கையில போட்டிருக்க வளையல் தெரியும், தோடு லைட்டா சில சமயம் தெரியும். ஏன்னா சில இடங்கள்ல பர்தா போடுற இந்த தலைமுறை பெண்கள் கல்யாணத்துக்கு போகும்போது மட்டும் இது மாதிரி துப்பட்டி போட்டு போறாங்களாம். ஏன்னா அப்பதான் நகையெல்லாம் தெரியும்ட்டு. என்கிட்ட ஒரு ஊர்ல இந்த செய்தின்னு சொன்னாங்க. ஆனா இங்க இருக்கவங்க ரொம்ப பேணுதலா துப்பட்டி போட்டிருக்காங்கம்மா, தோடு தெரியல, எதுவும் தெரியல. அங்க இருக்க அம்மா வளையலை செக் பண்ணிக்கிறாங்க, வளையல் தெரியுதா இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ். இங்க இருக்க ஒவ்வொரு முஸ்லீம் பெண்மணிக்கும் உண்டு. நானே வயசாயிட்டேம்மா, நான் என்னம்மா போய் வேலை செய்ய போறேன், பரவாயில்ல நாளைக்கு செத்து போய்க்கலாம், இன்னைக்கு வேலை செய்யுங்க. நாளை நம் கபருக்கு வெளிச்சம் வேணும்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம வேலை செய்யணும். மவுத் நாளைக்கா இன்னைக்கு நைட்டா நமக்கு தெரியாது. நியத்தை மனசுல தெளிவா வச்சுக்கணும். மரணிக்கும் வரை யா அல்லாஹ் நன்மையை விதைக்க தீமையை தடுக்க எனக்கு பாக்கியத்தை தருவாயாக, ஆமீன். நியத்தை தெளிவா வச்சுக்கணும். எப்படி செய்யறது நன்மையை விதைக்க தீமையை தடுக்க? நம்ம தலைவர் யாரு? நல்ல வேளை அரசியல்வாதி பேர் யார் பேரையும் சொல்லல, தப்பிச்சிட்டோம். நம்ம தலைவர் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் மாதிரி ஒரு ஹீரோ உலகத்திலே கிடையாது. பெண் பிள்ளைகள் உயிரோடு புதைக்கப்பட்டதை கேட்டு தாடி நனைய நனைய அழுதாங்களாம். தாடி நனைய நனைய எப்படி எங்க அழுகிறது? தாடி பெருசா வச்சிருப்பாரு. அழுகணும், கண்ணி தண்ணி வரணும், கண்ணத்தையெல்லாம் தாண்டி வரணும், இங்கெல்லாம் தாடி இருக்கும், திருப்பியும் அழுகணும். தொடர்ந்து அழுது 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 தாடி நனையணும்னா குறைஞ்சது அரை மணி நேரம் அழுகணும். ஆனா நம்ம என்ன படிக்கிறோம்? தாடி நனைய நனைய அழுதார்கள். அப்ப திருப்ப நனையணும். இப்ப எவ்வளவு நேரம் அழுதாங்க? இன்னைக்கு இந்த பிள்ளைகள் எல்லாம் உயிரோடு கொலை செய்யப்படுகிறார்கள்ங்கிறத கேட்கும்போது என்னைக்காவது இந்த மக்னா நனையிற அளவுக்கு அழுதுருக்கோமா நம்ம? மக்னா நனைய நனைய நாங்கள் அழுதோம், நாங்கள் ரசூலின் உம்மத்துக்கள். இந்த ஷால் நனைய நனைய அழுதோம், நாங்கள் ரசூலின் உம்மத்துக்கள். உங்க கணவரை எவ்வளவு நேசிக்கிறீங்க? 100க்கு மார்க் போடுங்க. கல்யாணமானவங்கெல்லாம் என்னுடைய கணவரை நான் இவ்வளவு நேசிக்கிறேன், 100க்கு மார்க் போடுங்க. 100க்கு நீங்க சொல்லுங்க, முதல்ல இருக்கோங்க 80 போ, 80 மார்க் போட்டாச்சு. நீங்க சொல்லுங்க. ரோஸ் கலர் 100க்கு சொல்ல மாட்டோம், வெளியே சொல்ல மாட்டோம். 100க்கு 100ஆ? மாஷாலா நல்லா இருந்துட்டு போங்க. வேற யாரும் கேட்கறது? ஒரு பாட்டி யாராவது கேட்போம். அந்த அந்த வளையல செக் பண்ணீங்களா? நீங்க சொல்லுங்க அம்மா. நீங்க தான் துப்பட்டியம்மா, நீங்க தான், நீங்க தான். 100க்கு மார்க் போடுங்க. 100க்கு உங்க வீட்டுக்காரர் எவ்வளவு பிடிக்கும்? 100க்கு மார்க் போட்டு சொல்லுங்க. வெக்கப்படுறாங்க, பரவாயில்ல, வெக்கப்பட்டுட்டே ஒரு மார்க் சொல்லுங்க. என்னம்மா சொல்றாங்க பக்கத்துல கேட்டு சொல்லுங்கம்மா. 100க்கு 100க்கு 100 போங்க. சரி, அங்க அங்க அந்த ரோஸ் கலர் பிங்கிஷ் இல்ல அடுத்து நீங்க சொல்லுங்க. என்னம்மா 100க்கு 100 இருக்கும்போது 100க்கு 100. மாஷா, நீங்க போகும்போது சொர்க்கத்துல வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு உங்களை ரிசீவ் பண்றதுக்கு. சுபஹானல்லாஹ், நிறைய துவா செய்வோம். நீங்க சொல்லுங்க, பக்கத்துல நல்லா சிரிச்சுட்டு இருக்கீங்க, அப்ப 100க்கு 100 தான்.
என்னது 80? 80. இந்த 20ல என்ன சிக்கல் இருக்குன்னு தெரியல, அது தனியா பேசி விசாரிச்சா தான் தெரியும். சரி, அந்த பின்னாடி ப்ளூ கலர் சேர்ல உட்காந்துருக்கீங்களே, சொல்லுங்க. 100க்கு சொல்லிவிடுங்க. 100க்கு 100 சொல்லி விடுங்க. இல்லையா காசா பணமா? 100க்கு 100 போட்டு விடுங்க. எல்லாம் நீங்க எல்லாம் மேக்ஸ் டீச்சரா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். எல்லா பிள்ளைகளும் 100க்கு 100 தான் வாங்கணும். சரி, இப்ப மாமியாருக்கு மார்க் கொடுங்க. மாமியார் ரோஸ் கலர், மாமியார் இல்ல, அதனால 100க்கு 100 போட்டுடலாம். வேற யார்ட்டையா கேட்போம். நீங்க சொல்லுங்க. இந்த வெள்ளை துப்பட்டி பின்னாடி உட்காந்துருக்கீங்களே, மாமியாருக்கு. மாமியார் வேற கூட வந்திருக்காங்களா இல்லையான்னு தெரியல, மறைஞ்சிட்டாங்க உள்ள. சரி, இங்க முன்னாடி நீங்க சொல்லுங்க, குழந்தை வச்சிருக்கீங்களே, உங்க மாமியாருக்கு 100 out of 100 பேட்டி தான் எடுக்கணும் உங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு. எப்படிங்க இப்பதான் கல்யாணம் ஆச்சு, போக போக 10 பத்தா குறையும்னு நினைக்கிறேன். சரி சரி, அந்த violet colour shawl நீங்கண்ணா 100க்கு 100. எதுக்கு வம்பு? இல்ல நிஜமாவே மாமியார் வந்திருக்காங்களா? அப்புறம் 100க்கு 100 சொல்லி யாருமா அந்த மாமியார் கை தூக்குமா? மாஷா இல்ல, மாஷா இல்ல. பாருங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, மாமியாரும் மருமகளும் சேர்ந்து வந்திருக்காங்க. மருமகள் மாமியாருக்கு 100க்கு 100. ரைட், அல்ஹம்துலில்லாஹ். நீங்க உங்க மாமியார் உங்க மருமகளுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருங்க. மகள் மாஷா மாஷா. இங்க பாருமா, நாட்டுல என்னெல்லாம் நடக்குது பாத்தியா? எனக்கு என்ன, எதையாவது பேசுங்க, எதையாவது செய்யுங்க, சீக்கிரம் முடிச்சுட்டீங்கன்னா நாங்க போய் கார்ட்டூன் பார்ப்போம். என்னம்மா அப்படித்தானே? ஆமா, நான் கார்ட்டூன் பார்க்க மாட்டியோ இல்லையா? அப்புறம்
எனக்கு கார்ட்டூன் தான் பிடிக்காது.
கார்ட்டூன் பிடிக்காதா? ஏன்?
ஏன்னா நான் கார்ட்டூன் பார்த்ததே இல்லை.
வீட்டுல டிவி இருக்கா?
இல்லை.
பட் அல்ஹம்துலில்லாஹ் வீட்டுல டிவி இல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
நானும் சொல்லிடுறேன், வீட்டில் டிவி இருந்தா பெரிய சைதான் வந்துடுவாங்க.
மாஷா அல்லாஹ், நிறைய தக்பீர். அல்லாஹ் அக்பர். வீட்டுல டிவி இருந்தா பெரிய சைத்தான் வருவான்னு சொல்லி கொடுத்துருக்காங்களாம். சுபஹானல்லாஹ். இப்ப இந்த டிவி பார்த்து சினிமா பாட்டு கேட்டு அது பின்னாடியே போய் வேனு இப்படி வாழக்கூடியவங்களுக்கு இந்த குழந்தையுடைய பேச்சு ஒரு படிப்பினை இல்லையா? சைத்தான் வருவான். வழிகேட்டுக்கு போகக்கூடிய பெண்கள், காதல்ங்கிற பேர்ல அந்நிய ஆண்களோட பேசக்கூடிய பெண்கள், இன்ஸ்டால சாட் பண்ணக்கூடிய பெண்கள், பேஸ்புக்ல மெசஞ்சர்ல பேசக்கூடிய பெண்கள், நீங்க சொர்க்கத்துக்கு போவீங்களா நரகத்துக்கு போவீங்களா? இந்த தாய்க்கு நம்பிக்கை துரோகத்தை செய்துவிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில உங்க மன இச்சையின் பின்னாடி, உங்கள் உடல் சுகத்தின் பின்னாடி போய் நீங்கள் அடைவது என்ன? பண்ணியும் தான் 10 குட்டி போடுது, கடைசியில அதான் நடக்கும். அதை தாண்டி ஒண்ணு பெரிய அற்புதம் நடக்க போகிறது இல்லை. அதுக்கு ஹலாலா ஆகட்டும்னு காத்திருக்கணும்ல. அதை ஹராமாக்கி நரக நெருப்பை தேடிக்கிட்டு தராவி தொழுக வச்ச பிள்ளை ரமலான்ல ரமலானுக்குள்ளேயே ஒருத்தனோட ஓடி போயிட்டான்.
அவ என்ன குர்ஆன் விளங்குனா, அவ என்ன மதரசால படிச்சா, என்ன ஓதுனா, என்ன செஞ்சா, குர்ஆன் என்பதனுடைய பொருள் என்னவாக அவளுக்கு புரிஞ்சிருந்துச்சு. கணவருக்கு மார்க் போட்டோம், எல்லாம் 80 போட்டோம், 100க்கு 100 போட்டோம், எல்லாம் போட்டோம். மாமியாருக்கு கூட 100க்கு 100 மார்க் போட்டோம். நம்ம எல்லாரும் ரசூல்லாவுடைய பாதையில நம்ம அவங்க மேல வச்சிருக்க பாசத்துக்கு மார்க் போடணும்னா எவ்வளவு போடுவோம் நம்ம எல்லாரும்? என்னம்மா நிறைய போடணும். 100க்குன்னு ஒரு அளவு வைப்போமே, ஒரு 1000த்துக்குன்னு வைப்போம். நிறைய போடணும்னு சொல்லிட்டீங்க, ஏன் 100ன்னு வைப்பானு? ஒரு 1000த்துக்கு மார்க் போடுங்க அப்படின்னு கேட்டா ஒரு முஸ்லீம் என்ன சொல்லணும்? எங்கள் நபியின் மீது, எங்கள் ரசூலின் மீது நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறேன், 1000க்கு போடணுமா? 1000க்கு 1000மா? இன்னும் போடணும்னா இன்னமும் போட முடியுமா? ரசூல்லா நம்மளை கூப்பிட்டு சொல்லி தராங்க, நீங்கள் ஈமான் கொண்டீர்களா? ஆமா ரசூல்லா, நாங்கள் ஈமான் கொண்டோம், அல்லாஹ்வை நம்பினோம், படைத்தவன் ஒருவனே என்று நம்பினோம், இறைவன் அனுப்பிய கடைசி இறை தூதர் நீங்க தான், நாங்கள் ஏத்துக்கிட்டோம், நாங்கள் ஈமான் கொண்டோம். ஈமான்ல நீங்க எப்படி முழுமை அடையணும் தெரியுமா? இப்பதான் ஈமான்ல ஏன் போட்டிருக்கீங்க, இனி இசட் வரைக்கும் போடணும், எல்லாத்தையும் படிச்சு முடிக்கணும். எப்ப முழுமை அடைய முடியும் தெரியுமா? உங்கள் கணவரை விட, உங்கள் தாய் தகப்பனை விட, நீங்கள் பெற்ற பிள்ளைகளை விட, எல்லோரையும் விட நீங்கள் என்னை அதிகமாக எப்ப நேசிக்க முடியுமோ, உங்களோட உயிரை விட அதிகமாக என்னை எப்ப நேசிக்க முடியுமோ அப்பதான் உங்க ஈமான்ல நீங்க முழுமை அடைய முடியும். நம்மளை கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க, இங்க இருக்க எல்லாரும் 1000க்கு 1000 ரசூல்லா மீது நான் வச்சிருக்கிற பாசம், என் உயிரை விட நான் அதிகமா நேசிக்கிறேன்னு சொல்றவங்க கை தூக்க போவோம். எல்லாரும் நல்லா கை தூக்கிக்கலாம். மாஷா அல்லாஹ். ரசூல்லாவுக்கு இந்த காட்சி எடுத்து காட்டப்படட்டும். அவங்க ரொம்ப சந்தோஷமா நம்ம எல்லாருக்காகவும் அல்லாஹ்ட்ட துவா கேட்கட்டும். சுப்ஹானல்லாஹ். கை கீழே போட்டுக்கலாம். எல்லாரும் ஃபுல்ஃபில்லா ரசூல்லாவை நேசிக்கிறோம், உயிரை விட அதிகமாக. அப்படித்தானே? அதுல ஒரு சந்தேகம் இல்லையே? இந்த பக்கம் அம்மாமார்கள் கம்மாமார்கள் சந்தேகம் இல்லையே? உயிருக்கு மேல நேசிக்கிறோம் தானே? அல்ஹம்துலில்லாஹ். கேட்கவும் பார்க்கவும் எனக்கு அவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு. 1400 வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளைகளை உயிரோட புதைச்சாங்களா? அப்ப தாடி நனைய நனைய அழுதாங்களா? பிறகு இஸ்லாம் வந்துச்சா? அல்லாஹ் குர்ஆனை இறக்கி தந்தானா? பெண் பிள்ளைகள் பிறந்தால் நற்செய்தின்னு சொல்லப்பட்டுச்சா? பிறகு நம் சமூகத்தில் பொம்பளை பிள்ளைகளை உயிரோடு புதைப்பது தடுக்கப்பட்டது அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்களா? அது பிறகு மகர்ங்கிற சட்டத்தை கொண்டு வந்தாங்களா? இனி பொம்பளை பிள்ளைகள் பிறந்தாலே செலவுன்னு நினைக்காதீங்க, அந்த செலவுங்கிற கான்செப்டை உடைச்சிருங்க. மகர் வந்துருச்சு, இனி பிள்ளைகளை கொல்லாதீங்க என்று சொல்ல. இன்னைக்கு வயிற்றுல பிள்ளை உண்டான பிறகு ஆஸ்பத்திரிக்கு ஸ்கேன் சென்டருக்கு போனா அங்க ஒரு போர்டு தொங்குது, கருவில் இருப்பது ஆனா பெண்ணா என்று கேட்டாலோ சொன்னாலோ தண்டனைக்குரிய குற்றம். ஏன் வெளியே சொன்னா என்ன? பொம்பளை பிள்ளைகள் சொன்னா என்ன? கலைச்சிடுறாங்க.
வெளியே சொன்னா பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா கலைச்சிடுறாங்க நிறைய பேரு. அதனால இன்னைக்கும் அந்த சட்டம் போர்டா தொங்குது. என்னைக்கு அந்த போர்டை எடுக்கிறாங்களோ அன்னைக்கு நம்ம நகை போடுறதை பத்தி, பொண்ணு வீட்டுல இருந்து என்ன போடலாங்கிறத பத்தி பேசுவோம். நம்ம நாட்டிலே போர்டு தொங்குது. எத்தனை உசிலம்பட்டி படுகொலைகள், எத்தனை லட்சம் பிள்ளைகளை கொண்டிருக்காங்க தெரியுமா? கள்ளிப்பால் கொடுத்து, கண்ணாடி சில்லை நொறுக்கி போட்டு, நெல் உண்மையை குத்தி போட்டு லட்சக்கணக்கான பெண் குழந்தைகள் கொல்லப்பட்ட ஊரு. ஏன் கொண்டாங்க சொல்லுங்க? ஏன் கொண்டாங்க? ஏன் கொண்டாங்க? வரதட்சணை போட்டு கல்யாணம் பண்ணணும், செலவு. பொம்பளை பிள்ளைனா நம்மளால சேர்க்க முடியாதுங்க, அதுக்கு பேய் கொண்டுருங்க பேசாம. அப்புறம் அதுக்கு நாளைக்கு பிள்ளை பிறக்கும், அதுக்கு சீர் செய்யணும். அப்புறம் அந்த பிள்ளைக்கு வயசு வரும், அதுக்கு சீர் செய்யணும். இதே வேலை தானே பொம்பளை பிள்ளை பெற்றவங்களுக்கு. இப்ப என்ன செய்யறது? ஒரே ஒருத்தவங்க தான் கை தூக்கியிருக்காங்க. அம்மா வீட்டுல இருந்து எதையும் கொண்டு போல, எதுவும் நான் வாங்கல, மாப்பிள்ளை தான் எனக்கு மகர் போட்டு கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு. அந்த மகரையாவது நீங்க கேட்டீங்களா? அதையும் அவங்க கேட்கல, அதுவும் அவங்க மகர் நான் கேட்கணும். என் மாப்பிள்ளை கிட்ட நான் எனக்கு இது வேணும்னு மகரா கேட்கணும். சஹாபிய பெண்மணிகள் காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்ததையே, அந்த ஈமானையே நான் மகராக ஏற்றுக்கொள்கிறேன்னு ஒரு பெண்மணி திருமணம் செஞ்சு கொள்றாங்க. எனக்கு என்ன மகர் வேணும்னு நான் தான் கேட்டு வாங்கணும். நான் என்ன சொல்றேன், மகரை உடைச்சிருக்கோம். ரசூலாவை உயிருக்கும் மேலாக நேசிக்கிறது, 1000க்கு 1000ன்னு மார்க் போடுறதுக்கு என்ன அர்த்தம்னா, ரசூல்லா சொன்னதை நம்ம கேட்கணும், அப்படித்தான் வாழணும். 1000க்கு 1000ன்னு வாயில சொல்லிட்டு இங்க வாழ்க்கையில வாழும்போது மகரை கோட்டை விட்டுருக்கோமே, மகர்படி கல்யாணம் நடக்கலையே, அம்மா வீட்டுல இருந்து கொண்டு போயிருக்கோமே, மாமியாரும் அதை கேட்டுட்டு பேசாம இருந்திருக்காங்களே, மாப்பிள்ளை என்ன தஞ்சாவூர்காரங்கன்னா தலையாட்டி பொம்மையா? தெரியும்ல மகருங்கிற சட்டம் தெரியும்ல, வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு போறீங்கல்ல, எத்தனை பயான் கேட்கறீங்க, உங்களுக்கு தெரியாது மகர்படிதான் கல்யாணம் நடக்கும்னு. சிறு கூட்டம் உண்டு கியாமத் நாள் வரைக்கும் ரசூலாவுடைய செய்திகளை சட்டங்களை பாதுகாக்கக்கூடிய, நன்மையை விதைத்து தீமையை தடுக்கக்கூடிய ஒரு சிறு கூட்டம் உண்டுன்னு அல்லாஹ் சொல்றான். இங்க இப்ப சொன்னாங்கல்ல, தெரியாம போயிட்டேன் நானு கல்யாணத்தப்ப எனக்கு தெரியாதுன்னு அல்லாட்ட நான் பதில் சொல்லுவேன்னு சொன்னாங்கல்ல, அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஏன்னா தெரியாது, நிறைய பேர் தெரியாதுன்னு தானே கை தூக்கணும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்ப தெரிஞ்சுக்கிட்டோமா? நம்ம என்ன செய்யலாம்? இன்னைக்கு நியத்து வைங்க, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆனா நான் மகர்படிதான் கட்டுவேன். ஆம்பளை பிள்ளை பெத்தவங்க எல்லாம் மருமகளுக்காக 10 பவுன் சேர்த்து வைங்க. பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க எல்லாம் சேர்த்து வைக்காதீங்க, சேர்த்தாலும் கல்யாணத்துக்கு கொடுக்காதீங்க. ஒரு வருஷம் கழிச்சு கொடுங்க. ஒரு வருஷம் கழிச்சு பிள்ளை நல்லா வச்சிருக்காங்களா, கண் கலங்காம பாத்துக்கிறாங்களா, பிள்ளை நல்லா வாழ்றாளா, சந்தோஷமா இருக்காளா, அப்புறம் கொடுங்க. ஒரு வருஷம் கழிச்சு. ஏன் திருமணத்தின் பொருட்டு போடுறீங்க?
மகரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. ஆம்பளை பிள்ளை பெற்றவங்களா கை தூக்குங்க. ஏன்னா என் பையன் ஆம்பளை பையன், பெரும்பாலும் ஆம்பளை பையன் தான், ஒன்லி பாய்ஸ். சரி, நீங்க எல்லாரும் கை தூக்குங்க. நீங்க எல்லாரும் உங்க பையனுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கலன்னா உங்க மருமகளுக்கு நீங்க தான் 10 பவுன் போடணும். மருமக கொண்டு வந்தா வீட்டுக்கு அனுப்பிடணும். என்ன சொல்றீங்க? சத்தமா? இன்னும் சத்தமா? இன்ஷா அல்லாஹ். கை கீழே போட்டுக்கோங்க. மாஷா அல்லாஹ். இந்த மாமியாருடைய கரங்களுக்கெல்லாம் இறைவன் தங்க காப்பிட்டு மறுமையில் அழகு பார்ப்பானாங்க. ஆமீன். வலிக்குது. நகை போட்டாதான் கல்யாணம்னு எத்தனை பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு தெரியுமா? நீங்க எல்லாம் போடுறதுனாலதான் அங்க அந்த தலையெழுத்து. யாருமே போட மாட்டோம்னு சொன்னா கல்யாணத்துக்கு நகை போடு, கல்யாணத்துக்கு நகை போட்டாதான் கல்யாணம்னு வராதுல்ல. இனியெல்லாம் யாராவது வந்து பொண்ணுக்கு என்ன போடுவீங்கன்னு கேட்டா விளக்கமாத்திலே 4 போடுவோம்டான்னு தான் சொல்லுவோம். எத்தனை நாளைக்கு? நம் நபி நமக்கு 1400 வருஷத்துக்கு முன்னாடியே விடுதலையை வாங்கி தந்தார்கள். என்ன விடுதலையை வாங்கி தந்தார்கள்னு தெரியாமே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே, தெரியல. அப்ப தெரியணும்னா என்ன செய்யறது? பிள்ளைகளை பூரா மதரசாக்கு அனுப்பி படிக்க வைக்கணும். 10 10 பிள்ளை படிக்கிறது ஒவ்வொரு மதரசாலையும் 20 உஸ்தாத் இருக்காங்க, 10 பிள்ளை தான் வருது. உலக கல்விக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட மார்க்க கல்விக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுங்க. அதுதான் மறுமையின் வெற்றியாளராக்கும். இல்லைன்னா உங்க பிள்ளைகளை உங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டு போவாங்க. நீங்க உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வச்சுட்டு போனா போகுது சும்மா போயிட்டு அரை மணி நேரம் மதரசாக்குன்னு அனுப்பிவிட்டீங்கன்னாக்கும் கடைசியில முதியோர்ல தான் கதி. இல்ல, என் பிள்ளைக்கு அல்லாஹ் ரசூல் சொல்லி கொடுத்த பாதை அவசியம்னு நினைச்சீங்கன்னா அதிக முக்கியத்துவம் கொடுங்க. 8 மணி நேரம் ஸ்கூல்னா 3 மணி நேரம் மதரசால படிக்க வைங்க. கூடுதல் முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கு மதரசால என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு வந்து உட்கார்ந்து சொல்ல சொல்லுங்க, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லுங்க. மதரசாவில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் குரான பொருள் தெரியாம படிக்கவே கூடாது. நீங்கெல்லாம் குரான மனப்பாடம் பண்றீங்களா? பொருள் தெரியாம மனப்பாடம் பண்ணவே கூடாது. என்ன அர்த்தம்னு விளங்கணும். தப்சீர் படிக்கணும். ஒவ்வொரு வசனத்துக்கும் தப்சீர் படிக்கணும். இறை நேசர்கள் பயப்படுவதும் இல்லை கவலைப்படுவதும் இல்லை அப்படின்னு குரான்ல ஒரு இடத்துல வருது. இதுக்கு தப்சீர் யார் சொல்லுவா? ஆலிமாக்கள் படிக்கக்கூடிய பிள்ளைகள் சொல்லுங்க, மதரசாவில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் சொல்லுங்க. இறை நேசர்கள் பயப்படுவதும் இல்லை கவலைப்படுவதும் இல்லை. ரொம்ப ஃபேமஸான வசனம் தானே, நிறைய இடத்துல எழுதி போட்டிருப்பாங்க. இதுக்கு தப்சீர் யாராவது வந்து சொல்லுங்க, உஸ்தாதுகள் சொல்லுங்க. வேற இப்னு கசீர்ல என்ன இருக்கு? யார் சொல்றா? தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து சொல்றேனே. அப்புறம் சரிதான் ஒருத்தவங்க சொன்னாங்க, கேட்டுக்கிட்டேன். இப்னு கசீர்ல இருக்க விளக்கத்தை யாராவது சொல்லுங்கள். இறை நேசர்கள் பயப்படுவதும் இல்லை கவலைப்படுவதும் இல்லை. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி ஒரு வசனம் இருக்குன்னு எனக்கு தெரியும். மதரசால படிக்கக்கூடிய பிள்ளைகள் மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம். மதரசாவில் ஓதக்கூடிய பிள்ளைகள் இப்படி ஒரு வசனம் இருப்பது எனக்கு தெரியும். நல்லா மத்தவங்க பெரியவங்களும் கை தூக்குங்க. இப்படி ஒரு வசனம் இருக்கிறது எங்களுக்கு தெரியும்ன்ற பெரியவங்களும் கை தூக்குங்க பார்ப்போம். சரி, கை கீழே போட்டுக்கலாம். யார் விளக்கம் சொல்றா தப்சீர்?
பயமா எல்லாம் இருக்க தேவையில்லை, சொல்லலாம், தெரிஞ்சது சொல்லலாம். உஸ்தாத்
அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் அவனுக்கு முன்னால கட்டுப்பட்டு வாழ்றவங்க வந்து பயப்படவும் மாட்டாங்க, அச்சப்படவும் மாட்டாங்க.
சரி நானே சொல்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு போய் இப்னு கசீர் எடுத்து பாக்குறீங்க, நான் சொன்னது இருக்கான்னு தேடுறீங்க. மறுமை அப்படியே காட்சிக்கு வந்துருங்க. மறுமையில அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? எல்லாரும் எழுப்புவேன்னு சொல்லிட்டானா? முதல் மனிதன்ல இருந்து கடைசி மனுஷன் வரைக்கும் உயிரோடு உடலோடு எழுப்புவேன். நம்ம எல்லாரும் அதை நம்புறோம்ல. நம்ம எல்லாரும் ஒரு நாள் சாகதான் போறோம், மவுத் வரதான் போகுது, கபூர்ல அடக்கதான் போறாங்க, திருப்பி அல்லாஹ் நம்மளே உடலோடு எழுப்பதான் போறான். சுபஹானல்லாஹ். யாரெல்லாம் இறை நேசர்களாக இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஒரு பெரிய பாக்கியத்தை அந்த மறுமையில தருவதாக சொல்றான். எல்லாரையும் கூப்பிட்டு சொர்க்கத்தையும் காமிச்சாச்சு, நரகத்தையும் காமிச்சாச்சு. நரகத்தை பார்த்து எல்லாம் பயந்து ஓடுறாங்க, சொர்க்கத்தை பார்த்து சொர்க்கத்துக்கு வந்துட மாட்டோமான்னு எல்லாம் கலங்கி ஏங்குறாங்க. அல்லோல கல்லோலப்பட்டு இங்கிட்டும் அங்கிட்டுமா மனுஷ கூட்டம் எல்லாம் ஓடுது. யார் உடம்புலயும் ட்ரெஸ் இல்ல, யார் கால்லயும் செருப்பு இல்ல. இப்படியான ஒரு காட்சி. நபிமார்கள்லாம் பரிதவிச்சு கிடக்காங்க, அவங்கவுங்க உம்மத்துக்களோட நிலைமை என்னவோ ஏதோன்னு தெரியல. அப்போ அல்லாஹ்வுடைய ஒளி நிறைந்த மேடை ஒன்று உள்ளது. ஃபுல்லா லைட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒளி நிறைந்த பிரகாசமான மேடை, சிலு சிலுன்னு இருக்கும் போல, நல்ல ஏசி போட்டாப்புல எல்லாம் இங்க வந்து சூரியன் எரிச்சிருமோங்கிற அளவுக்குள்ள வெப்பமா இருக்குமா அந்த இடம். இவங்கெல்லாம் ஜாலியா உட்காந்துருக்காங்க. உட்காந்துக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டு திரும்பி பாக்குறாங்க, எதுக்கு இவங்கெல்லாம் இங்கிட்ட அங்கிட்டு ஓடிட்டு கிடக்குறாங்க, ஏன் அல்லோல கல்லோலப்பட்டு இந்த மக்கள் இப்படி திரியிறாங்கன்னு ரொம்ப கூலா பார்ப்பாங்களாம். அப்ப நபிமார்களும் சுகதாக்களும் அவங்கள பார்த்து பொறாமப்படுவாங்களாம், இவங்க மட்டும் எப்படி அங்க இருக்காங்க பாத்தியா. நபிமார்களே பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு அங்கே இருப்பவர்கள் யார்? ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தராங்க, ரத்த சொந்தம் இல்லாமல், குடுக்கல் வாங்கல் இல்லாமல், வரவு செலவு இல்லாமல், உறவுக்காரங்களாக இல்லாமல், யார் அல்லாஹ்வுக்காக நாங்க ஒருத்தர் ஒருத்தர் நேசிச்சுக்கிட்டோம், அல்லாஹ்வோட பாதையில பயணிச்சுக்கிட்டோம், அல்லாஹ்வுக்காக தியாகம் செஞ்சு வாழ்ந்துகிட்டோம், இந்த நபரை நான் அல்லாஹ்வுக்காக நேசிச்சேன், அவங்களுக்காக கேட்டோடனே நான் மோதிரத்தையும் தோடையும் கொண்டு வந்து கழட்டி போட்டேன், எனக்கு அவங்கள பத்தி எதுவும் தெரியாது, அல்லாஹ்வுக்கான நேசம் அவ்வளவுதான். வேற எனக்கு அவங்களுக்கு வரவு செலவு, குடுக்கல் வாங்கல், உறவு, ரத்த சொந்தம் எதுவும் கிடையாது, அல்லாஹ்வுக்காக நேசிச்சுக்கிட்டோம். அப்படி அல்லாஹ்வுக்காக நேசித்தவர்களுக்காக இறைவன் அந்த ஒளி நிறைந்த மேடையை தருவதாக வாக்கு தந்திருக்கிறார். சுபஹானல்லாஹ். அந்த இறை நேசர்கள் இந்த மறுமையை பார்த்து பயப்படுவதும் இல்லை, என்ன ஆக போகுதுன்னு கவலைப்படுவதும் இல்லை. இதுதான் விளக்கமாக கொடுக்கும். தப்சீர் படிங்க, மார்க்கம் படிக்கக்கூடிய பிள்ளைகள், மதரசா பிள்ளைகள் ஒவ்வொரு குர்ஆன் வசனத்திற்கும் தப்சீர் படியுங்கள். ரசூலுல்லாவே வந்து பாடம் நடத்திட்டு போனாப்புல இருக்கும். அந்த பாக்கியத்தை உஸ்தாதுகள் படித்து பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுங்கள்.
அன்னைக்கு ரசூலா சொல்லி கொடுத்தாங்க, இன்னைக்கு உஸ்தாதுகள் தான் சொல்லிக் கொடுக்கணும். குரானை பொருள் தெரியாம படிக்காதீங்க, தப்சீர் தெரியாம படிக்காதீங்க. அப்படி படிக்கும் போதுதான் ரசூல்லா என்ன சொன்னாங்க, எதுக்காக இந்த சட்டம் வந்துச்சு, எதுக்காக ஒவ்வொரு சட்டத்தையும் பாதுகாக்கணும்னு நமக்கு தெரியும். மகர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் எடுத்தோம். இந்த எவ்வளவோ சட்டங்கள் இருக்கு, ஒவ்வொன்றையும் பாதுகாக்க வேண்டியது நமக்கு கடமை. அப்போ இங்க இருக்க எல்லாரும் இனி நடக்கிற திருமணங்கள் இந்த ஊர்ல மகர்படி தான் நடக்கணும். பொண்ணு வீட்டுல இருந்து ஒரு குண்டுமணி தங்கமும் திருமணத்தின் பொருட்டு போடக்கூடாது. அப்படி போட்டால் ஹராம். ஹராம்னா என்ன நடக்கும்? நரகத்துக்கு தான் போக வேண்டியிருக்கும் இல்லையா? நம்ம ஏன் நரகத்தை தேடுவானே? மாப்பிள்ளை கிடைக்காது, நகை போட மாட்டோம்னு சொன்னா மாப்பிள்ளை கிடைக்காது. அல்லாஹ் கேட்பான், நீ அப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரனை தானே நம்புன, மாப்பிள்ளை கிடைக்காதுன்னு தானே பயந்த, என்னை விட நீ மாப்பிள்ளைக்கு தான் பயந்துருக்கேன்னா அவன்கிட்ட போய் நன்மையை வாங்கிட்டு வான்னு அல்லாஹ் சொன்னா நம்ம என்ன செய்யறது? எனவே நாம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கு, நம்முடைய பலவீனங்களுக்கு பகரமாக நம்ம ஒரு வேலை செய்யணும். நன்மையை விதைக்கணும், தீமையை தடுக்கணும், தௌபா செய்யணும். இது ரெண்டு தான் வழி. நம்ம போய் இப்ப அல்லாஹ்ட்ட தௌபா செய்வோம், அல்லாஹ் இனி நாங்கள் மகரை பாதுகாப்போம் அப்படின்னு செஞ்சதுக்கு மன்னிப்பும், இனி செய்ய போற உறுதிமொழியும் அல்லாஹ்ட்ட கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். சத்தமா சொல்லலாமே, நம்ம அல்லாஹ்ட்ட பொறுப்பை படைப்போம். வல்லத்திலையும் பசியாற்றுவோம் திட்டத்தை ஆரம்பிங்க. பெண்களாக சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துக்கிட்டு உங்களோட ஜிபே நம்பர், யார் தலைமை இருக்கிறாங்களோ அவங்களோட ஜிபே நம்பரை போடுங்க. போட்டுட்டு நீங்க அதுக்கு கீழே உறுப்பினர்களாக இருந்து திங்கக்கிழமை ஆனா உங்களால முடிஞ்ச விஷயத்த ஏதோ ஒரு சின்ன தொகையை அதுல போடுங்க. அதன் பொருட்டு ஏழைகளுக்கு உணவு போய் சேரட்டும். குர்ஆன்ல அல்லாஹ் கேட்கிறான், நரகத்துல ஒருத்தனை போடுறதுக்கு முன்னாடி நீ என்ன தப்பு பண்ணுன? அவன் சொல்றான், பூமியில நான் நல்லா வாழும்போது ஏழைகளுக்கு உணவளிக்கல, உணவளிக்க சொல்லி தூண்டல. இது குர்ஆன்ல இருக்கு. அதை படிச்சுட்டு தான் நான் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு 110 இடங்கள்ல பசியாற்றுவோம் திட்டத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம், மதீனா உட்பட, ரசூலுல்லாவின் இடம் உட்பட. அப்ப வல்லத்திலையும் அந்த பசியாற்றுவோம் திட்டம் செயல்படணும்.